Hi friends, welcome back to my channel. Friends, நம்ம இன்னைக்கு வாயை சுற்றி கருமை நிறம் ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நிறைய beautytips பார்த்துருக்கோம். அதோட இப்போ லேடிஸ்குள்ள பெரிய பிரச்சனை இதாக தான் இருக்குது. என்ன காரணம்னே தெரியல அப்படின்றது தான் ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. ஆக்சுவலாக உண்மையில் வந்துட்டு இதுக்கு யூஸ்வலாக தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் தான் இருக்க போகுது. அண்ட் இந்த வீடியோவோட எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சீப் காஸ்டில் ஒரு ரெமடியும் இருக்க போது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா எக்ஸ்டர்னலாக மட்டும் அப்ளை பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து கண்டிப்பாக சரி பண்ண முடியாது. இன்டர்னலாகவும் சில விஷயங்கள் வந்து நீங்கள் சரி பண்ணணும். வாயை சுற்றி கருமைன்ற ஒரு பிரச்சனையை பெரி ஓரல் pigmentation அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ pigmentation அப்படின்னாலே என்ன? கலர் வந்து ஒன்று அதிகமாக இருக்கும், இல்லை கலர் வந்து குறையா இருக்கும். ஸோ இந்த பிரச்சனையில் மெலனின் வந்து அதிகமாக மெலனோசைட்ஸ்னால செக்ரீட் ஆகப்படுது. ஸோ அதனால வாயை சுற்றி கருமை நிறம் வருது. அப்போ இதுக்குரிய காரணம் பார்த்தீங்கன்னா, ஒன்று ட்ரை ஆகிறது, ரொம்ப வந்து உள்ள உடம்புக்குள்ளேயும் டீஹைட்ரேஷன், நீங்கள் வந்து ரொம்ப தண்ணி குடிக்காமல் இருக்கீங்க, இல்லை உங்களோட வெளியில் இருக்கிற ஸ்கின்னும் வந்து ரொம்ப ட்ரை ஆகுது. அஃப்கோர்ஸ் வெளியே ட்ரை ஆகுதுனாலே உங்கள் இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஸோ நீங்கள் நல்லா வந்து தண்ணி குடிக்கணும், பாடியை வந்து நல்லா ஹைட்ரேட்டாக வச்சுக்கலன்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ். நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு காஸ்மெட்டிக்ஸ், அதாவது முகத்துக்கு போடுற அந்த க்ரீம் வந்து ரொம்ப உங்களை வந்து அப்படி அடைக்குது, உங்கள் துவாரங்கள்லாம் ரொம்ப அடைக்கிற ஒரு டைப்பாக அந்த மாதிரி இருக்கா, இல்லை திடீர்னு தான் ஏதாவது காஸ்மெட்டிக் சேஞ்ச் பண்ணீங்களா, அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து நல்லா செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஒருவேளை உங்கள் காஸ்மெட்டிக் தான் நான் கூட இல்லை அதை கண்டுபிடிக்க முடியலன்னா கூட நீங்கள் ஒரு ஃபவுண்டேஷனாக ஏதோ போடுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து நல்லா மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு ப்ரைமர் போட்டு அதுக்கப்புறமா உங்கள் ஃபவுண்டேஷன் போடுங்க. மேபி நீங்கள் மாய்ஸ்சரைசர் ப்ரைமர்ஸ்லாம் போடாமல் டைரெக்டாக ஃபவுண்டேஷன் போடுறதா இருந்தாலும் வாயை சுற்றி இருக்கிற பகுதியில் தான் அதிகமாக யூஸ்வலாக வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு அந்த pigmentation வந்து அதிகமாக அந்த இடத்துல வர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கடுத்து மூணாவது தான், ஆனால் இன்னைக்கு உள்ள முக்கியமான பிரச்சனை ஹார்மோன் இம்பேலன்ஸ். ஒரு 30 ஏஜை கிராஸ் பண்ணிட்டாலே ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால தான் இந்த மாதிரி வாயை சுற்றி நிறைய பேருக்கு கருமை வருது. அதுவும் மெனோபாஸ் டைமில் ரொம்ப அதிகமாகவே வருது. என்ன ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக ஈஸ்ட்ரோஜன் வந்து ஹை ஆகுறது. அவங்க உடம்புல ஈஸ்ட்ரோஜன் அதிகமாகி ப்ரொஜெஸ்ட்ரானோட லெவல் வந்து கம்மியாகிறது தான் இதுக்கு ஒரு காரணம். ஸோ இதுக்கு இன்னராக என்ன பண்ணலாம்? எஸ், நான் சொன்ன மாதிரி உடம்ப வந்து எப்பயுமே டீஹைட்ரேட்டடாக நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் மோர் எடுத்துக்கலாம். மோர் எடுக்கிறது மூலமாக நீங்கள் தயவுசெய்து தயிர் எடுத்துடாதீங்க.
மோர் எடுத்துக்கோங்க. மோர் எடுத்தீங்கன்னா நல்லா உங்கள் உடம்பு வந்து குளிர்ச்சியாகும். இன்னொன்று, ஹார்மோன் பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குரிய ஒரு 2 விஷயங்கள் நான் சொல்கிறேன். பீட்ரூட், ஒரு அரை பீட்ரூட், இவ்வளோ தூரத்துக்கு ஒரு இஞ்சி, தோல் நீக்கின இஞ்சி, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, இதெல்லாம் மொத்தமாக போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு அடித்து அதில் வேணும்னா மிளகு நல்லா போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து தினம் ஒரு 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 நாள் விட்டு ஒரு நாளாவது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இது வந்து வெறுமனே அந்த வாயை சுற்றி உள்ள கருமைக்காக மட்டுமே இல்லை, நிறைய blood purification. So blood purify ஆனாலே என்ன ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலுமே அதுதான் ஃபஸ்ட்டு நடக்கும். பிளட் வந்து இம்பியூர் ஆகுது. ஸோ அதை நம்ம வந்து கிளென்ஸ் பண்ணிட்டாலே முகம் ஃபுல்லாகவே வந்து pigmentation வர பிரச்சனையை கூட நம்ம தவிர்க்கலாம். ஸோ பர்டிகுலராக வாயை சுற்றி உள்ள கருமைக்கும் அது வந்து சூட் ஆகும். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மோர் குடிக்கலாம், ஒரு நாள் இது குடிச்சிட்டு வாங்க. ஸோ பாடியும் ஹைட்ரேட் ஆகிடும். பீட்ரூட் ஸ்கின்னை வந்து ஷைன் பண்ணும் அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா அதில் உள்ள நைட்ரிக் ஆசைடு வந்து நம்மளோட பிளட் வெசல்ஸ்லாம் நல்லா விரிய வச்சு ரத்த ஓட்டத்தை முகத்துக்கு அதிகப்படுத்துது. இன்னொன்று, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சாயங்காலம் ஒரு 4:30 மணிக்கு காஃபி டீயை விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அதிமதுரம் நல்லா ஒரு 200 ml தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதில் ஒரு பிஞ்ச் வந்து பட்டைத்தூள், ஸோ இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது கூட கொஞ்சம் ஹனியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தேன் கலந்தும் நீங்கள் குடிக்கலாம். இல்லை எனக்கு சுகர் இருக்குது, மெனோபாஸ் பீரியட், பட் எனக்கு சுகர் இருக்குது அப்படின்னா தேன் அவாய்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஹெர்பல் டீயாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்டர்னலாகவும் சேர்த்து நீங்கள் பண்ணும்போது தான் உங்களோட ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாகி நீங்கள் போட போகிற ஒரு பேக்குக்கோ இல்லை மேலே ஏதாவது ஒரு க்ரீம்ஸ் அதை க்யூர் பண்ணுறதுக்கு போட்டிங்கனாலும் கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ரெமெடி இருக்கும். ஒரு நான் சொல்லியிருந்தேன் வீடியோட ஃபர்ஸ்ட்லேயே, ஒரு ரொம்ப ஒரு சீப்பாக எல்லாருக்கும் வீட்டில் கிடைக்கிற ஒரு பொருள் தான். ஆனால் எங்களோட பார்லர்ஸ் வர நிறைய கிளைண்ட்ஸ்க்கு இதை நான் சொல்லி கொடுத்து நல்ல ஒரு ரிசல்ட் இருந்திருக்கு. பட் அவங்களும் இன்டர்னலாகவும் ஃபாலோ பண்ணி தான் ரிசல்ட் கிடச்சிருக்கு. ஸோ இன்டர்னலாகவும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து இதோட ஒரு பேக் என்னென்னா, ஒன்றுமே இல்லை, வீட்டில் யூஸ் பண்ணாத பேஸ்ட் இருக்கும் இல்லையா? ஸோ பேஸ்ட்டில் நம்மளுக்கு தெரியும் நிறைய பேஸ்ட்டில் இப்போது அந்த மின் ஃப்ளேவர், அதுக்கப்புறம் அதில் சால்ட் எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம நிறையா அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறோம். ஸோ அதில் இருக்கிற அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ப்ளஸ் ஒரு ஸ்பூன் காஃபி தூள். ஸோ இது ரெண்டையும் கொஞ்சமாக பேஸ்ட்டை தண்ணி கலந்து எடுத்துட்டு அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் வந்து காஃபி தூள் போட்டு கலந்துக்கோங்க. கலந்துட்டு தினம் வந்து அந்த வாயை சுற்றி தினம் ப்ரஷ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமே ரொம்ப ஈஸியாக பக்கத்துலேயே இருக்கும்ல, ஸோ அந்த பேஸ்ட் அப்படி நம்மளுக்கு மறக்கவும் செய்யாது. டெய்லி அந்த பிரச்சனை சரியாகிற வரைக்கும் டெய்லி இதை தடவிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக, காஃபி வந்து நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், எல்லா வகையான பிக்மெண்டேஷனுக்கும் காஃபி வந்து ரொம்ப அழகாக ஹெல்ப் பண்ணும். அதில் எக்ஸ்ட்ராவாக இந்த பேஸ்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுது. ஸோ கொஞ்சமாக இச்சிங் மாதிரி இருக்கும், லைட்டாக அரிக்கிற மாதிரி இருக்கும், அது ஒன்றுமே இல்லை. அதை எடுத்துட்டு ஐஸ் க்யூப் லைட்டாக வச்சிட்டிங்கன்னா சரியாக போயிடும். ஸோ இந்த பேக் வந்து ஒரு ஒண்டர்ஃபுல் ரெமெடி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போது இந்த பேக்லாம் போடுறேன், இன்டர்னல்ஸாக நான் அடுத்து சரி பண்ணுறேன், எனக்கு pigmentation சரியாயிடுச்சு, அடுத்து நான் வரக்கூடாது, இது எனக்கு வந்து அந்த மாதிரி வரக்கூடாது அடுத்து அப்படின்னா ஒரு எசென்ஷியல் ஆயில் சீரம் மூலமாகவும் நீங்கள் உங்களை வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரெகுலராகவே இப்போ நான் சொல்கிற இந்த சீரம் வந்து எந்த pigmentation இருந்தாலுமே, இதே மாதிரி வாயை சுற்றி, அதே மாதிரி இங்கே எனக்குலாம் மங்கு இருந்தால் அது ஆக்சுவலாக மங்குக்கு நான் தனி சீரம் கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலும் அந்த மங்கு போனதுக்கப்புறம் கூட ரெகுலராக இந்த சீரமை நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அடுத்து லைட்டாக pigmentation வர ஆரம்பித்தா கூட அது அப்பப்போ வந்து உங்களோட ஸ்கின்னை வந்து கிளியர் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு 50 ml செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. சீரம் வந்து orange essential oil, patchouli essential oil, cedarwood essential oil, frankincense essential oil, இது கூட யூக்கலிப்டஸ் எசென்ஷியல் ஆயில். இந்த அஞ்சுமே ஒன்னொன்னும் 10 10 சொட்டு. ஸோ மொத்தம் 50 சொட்டு 50 ml தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி வீட்டில் காலையில் ப்ரஷ் பண்ணி அந்த பேக் போட்டதுக்கப்புறம் ஃபுல்லாக வாயை சுற்றி நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். குளிக்கும்போது நீங்கள் எப்பயும் போல் அதை என்ன சோப் போடுறீங்களோ அதை போட்டு வாஷ் பண்ணிடலாம். அண்ட் நைட்டும் இந்த ஆயில் வந்து நீங்கள் இந்த சீரம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ சப்போஸ் இந்த சீரம் உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட நீடட் கேட்டுட்டு இதை வந்து நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவன் ஒரு 21 டேஸில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.